பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூன்று புள்ளி பதினேழில் ஒன்றாவது கணக்கு. இங்கே ஏ அப்படின்ட்டு ஒரு அணி கொடுத்துருக்கு. அந்த அணியில் உள்ள உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கு, மொத்த எண்ணிக்கை. இரண்டாவது அணியின் வரிசை என்னன்னு கேட்டிருக்கு. மூன்றாவது A two two A two three அந்த மாதிரி உறுப்புகளை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னா ஒவ்வொரு உறுப்பையும் எண்ணி சொல்லணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு இந்த மாதிரி எண்ணி சொல்கிறத விட இதனுடைய நிறை நிரல் தெரிஞ்சுக்கிட்டால் அதை பெருக்கி போட்டுடலாம். அப்போ இதனுடைய நிறை எத்தனைன்னு பாருங்கள். இதுக்கு பேர் நிறை. இந்த லைனில் எழுதியிருக்க உறுப்புகளை நிறைன்னு சொல்கிறோம். அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நான்கு நிறை இன்ட்டு. இப்போ அதே மாதிரி இந்த வரிசையில் எழுதியிருந்தால் இதை நிரல்னு சொல்கிறோம். அதாவது ஹரிசாண்டில் எழுதியிருந்தால் அதுக்கு பேர் நிறை, வெர்டிக்கலில் எழுதியிருந்தால் அதுக்கு பேர் நிரல். அப்போ எத்தனை நிரல் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு நிரல். அப்போ நான்கு இன்ட்டு நான்கு நான்கு பதினாறு. அப்போ மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை பதினாறு. எந்த அணி கொடுத்தாலும் நிறையையும் நிரலையும் பெருக்குனா நமக்கு அணியில் உள்ள மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை கிடைச்சிரும். அடுத்து அணியின் வரிசை. இப்போ அணியின் வரிசை அப்படின்னா எம் கிராஸ் என் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ எம்முன்னா மொத்த நிறைகள். அப்போ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு நிறைகள் இருக்குது. அப்போ அணியின் வரிசை ஃபஸ்ட்டு நிறை தான் போடணும். அப்போ நிறை நான்கு, இது பெருக்கல், இது கிராஸ், இப்படி சொல் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. அடுத்து நிரல். நிரல்னா வெர்டிக்கல் உள்ளது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு நிரல் இருக்குது. அப்போ நிறை நான்கு, நிரல் நான்கு. அப்போ அணியின் வரிசை ஃபோர் கிராஸ் ஃபோர். அடுத்த கேள்வி ஏ டூ டூங்கிற உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ டூ டூ, இந்த ஏக்கு கீழே உள்ள டூ டூங்கிறது இரண்டு அர்த்தத்தை குறிக்கும். ஃபஸ்ட்டு உள்ளது நிறை, இரண்டாவது உள்ளது நிரல். அப்போ இரண்டாவது நிறையில் இரண்டாவது நிரல். அப்போ ஒன்று, இரண்டு, இரண்டாவது நிறையில் இரண்டாவது நிரல், ஒன்று, இரண்டு. அப்போ எதை குறிக்குது? ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏழை குறிக்குது. ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏழு கமா ஏ டூ த்ரீ. அப்போ இரண்டாவது நிறை மூன்றாவது நிரல். அப்போ இரண்டாவது நிறை இதுதான், மூன்றாவது நிரல்னா இது. அப்போ square root of three by two. அடுத்து ஏ டூ ஃபோர். அப்போ இரண்டாவது நிறை நான்காவது நிரல், டூ ஃபோர். அப்போ இரண்டாவது நிறை நான்காவது நிரல், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அப்போ கிராஸ் ஆகிறது எதுன்னு பாருங்க, ஐந்து. அடுத்து ஏ த்ரீ ஃபோர், த்ரீண்டா மூன்றாவது நிறை நான்காவது நிரல், மூன்றாவது நிறையில் நான்காவது நிரல் பூஜ்ஜியம்.
அடுத்து நான்காவது நிறையில் மூன்றாவது நிரல். அப்போ நான்காவது நிறை மூன்றாவது நிரல் மைனஸ் பதினொன்று. அடுத்து ஏ ஃபோர் ஃபோர் நான்காவது நிறை நான்காவது நிரல், ஆன்சர் ஒன்று. அடுத்து இரண்டாவது கேள்வி, பதினெட்டு உறுப்புகளை கொண்ட ஒரு அணிக்கு எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்? ஒரு அணியின் உறுப்புகளின் எண்ணிக்கை ஆறு எனில் எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்? இதில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கு. இப்போ இந்த பதினெட்டுங்கிற எண்ணுக்கான வகுத்தியல் கண்டுபிடிக்க போகிறோம். பதினெட்டை ஒன்றுங்கிற நம்பர் வகுக்கும். அப்போ ஒரு பதினெட்டு பதினெட்டு. அப்போ அணியின் வரிசை எப்படி இருக்கலாம் அப்படின்னா ஒன்று இன்ட்டு பதினெட்டு அப்படின்னு இருக்கலாம். கமா இதை அப்படி மாற்றி எழுதுங்க, பதினெட்டு இன்ட்டு ஒன்று. அதாவது நிறை ஒன்று நிரல் பதினெட்டாக இருக்கலாம், அல்லது நிறை பதினெட்டு நிரல் ஒன்றா இருக்கலாம். இந்த மாதிரி இரண்டு அணிகள் அமைக்கலாம். அது மாதிரி ஈரொம்பது பதினெட்டு, அப்போ இரண்டு நிறை ஒன்பது நிரல். அதே மாற்றி எப்படி எழுதுங்க, ஒன்பது கிராஸ் டூ. அடுத்து மூவாறு பதினெட்டு, அப்போ த்ரீ கிராஸ் சிக்ஸ் போடலாம், சிக்ஸ் கிராஸ் த்ரீ போடலாம். அப்போ மொத்தமாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு அணிகள் நம்மளால் இந்த பதினெட்டு உறுப்பை வச்சு அமைக்க இயலும். அடுத்து கொஸ்டின் நம்பர் டூ, இதில் வந்து ஆறு உறுப்புகள் இருக்குது. அப்போ ஆறுக்கான வகுத்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறை வகுக்கும், ஓர் ஆறு ஆறு. அது மாதிரி ஆறு வந்து இரண்டு வகுக்கும், ஈர் மூணு ஆறு. அவ்வளோதான் வகுத்திகள். அப்போ இதை வச்சு அமைக்கலாம். அப்போ ஒன் கிராஸ் சிக்ஸ் ஒரு அணி, சிக்ஸ் கிராஸ் ஒன்று ஒரு அணி, ஈர் மூணு ஆறு. அப்போ டூ கிராஸ் த்ரீ ஒரு அணி, த்ரீ கிராஸ் டூ ஒரு அணி.